Sir padam eppadi irukku? Brother padam eppadi irukku? Padam eppadi irukku? Bro padam eppadi irukku? நல்லா இருக்கு. Padam eppadi irukku? நல்லா இருக்கு. Padam eppadi irukku? Bro padam bro padam eppadi irukku? Padam எப்படி இருக்குண்ணா?
படம் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்குங்களா?
எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
நடிப்புகள் எப்படி இருக்கு?
எல்லாருமே சூப்பராக பண்ணாங்க.
அப்படிங்களா?
rajini பிஜிஎம் தான் வந்து எப்படின்னா படத்தோட பாசிட்டிவ்.
aniruddh ஓட music எப்படி இருக்குங்க? சரி, ஓகே, நல்லா இருக்கு.
வேறு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
அண்ணா படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு ப்ரோ?
செம்மையா இருக்கு.
படம் எப்படி இருக்குண்ணா? படம் படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்ல படம், சூப்பர் படம்.
அப்படிங்களா? கலெக்ஷன் வருமா?
கண்டிப்பா ஒரு ஆயிரம் கோடி.
ஓகே. படம் எப்படி இருக்குங்க?
சூப்பரா சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க.
நல்லா.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்குண்ணா?
ஒன்ஸ் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு. It was good.
படம் வேற லெவல்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்களா? நடிப்புகள் எப்படி இருக்குங்க?
சூப்பரா இருந்துச்சு.
இசையெல்லாம்?
இசை சூப்பரா இருக்கு.
அப்படிங்களா? கலெக்ஷன் வருமா?
ஆ வரும் வரும்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
ப்ரோ படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. படம் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்களா?
சூப்பரா இருந்துச்சு.
aniruddh ஓட இசையெல்லாம் எப்படி இருக்கு ப்ரோ?
என்ன ப்ரோ?
aniruddh ஓட music
எல்லாமே தரமா இருக்கு. தலைவர் தான்.
ஆஸ்காரத்துக்கு
தலைவர்
தீபாவளி இல்ல பாபாவளி.
ப்ரோ படம் எப்படி இருக்கு? படம் ப்ரோ
நல்லா படம் மொக்கத்தல, அட்டர் ஃபிளாப்பு.
படம் ப்ரோ செம செம தல, சூப்பர் சூப்பர் தல.
நல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ படம்
ஆஸ்கர் தூக்கி கால்ல மிதிப்பாயா தலைவர்.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
Once watch.
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தலைவர் படம் சூப்பரா இருக்கு.
அப்படிங்களா?
சூப்பரா சூப்பர்
lokesh lokesh டைரக்ஷன் எப்படி இருக்குங்க?
ஏங்க
சூப்பரா பண்ணியிருக்காரு.
அப்படிங்களா?
பின்னிட்டாருங்க.
music music
அது நாங்க நாங்க சொல்லணும்
music நம்பர் ஒன்.
ரஜி ரஜினியோட நடிப்பு பழைய படத்துக்கு இப்ப இருக்கு எப்படி வித்தியாசம் இருக்கு?
அதையெல்லாம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பரா நடிச்சிருக்காரு.
அப்படிங்களா?
ஏங்க எங்களை ஏமாத்தல தலைவர் மாஸ்.
ஆமா, தலைவர்.
அதான் முன்னூத்தி
இந்த வயசுலயும் நாங்க தலைவர் ஃபேனா இருக்கோம்னா நாங்க எங்க இருந்து வந்திருக்கோம் தெரியுமா? ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம்.
அப்படி எந்த ஊர்? எந்த ஊரு?
நான் வந்து அன்னூர் பக்கத்துல.
அப்படிங்களா?
தலைவர் எப்ப எப்ப வந்தாலும் முதல் ஷோ நாங்க பார்த்துருவோம். இன்னைக்கு தான் ரெண்டாவது ஷோ பார்த்துருக்கோம்.
அப்படிங்களா?
தலைவர் மாஸ் தான் எப்பயுமே. நாங்க இருக்கிற வரைக்கும் தலைவர் படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவோம்.
முன்னூத்தி ஐம்பது கோடியிலிருந்து நானூறு கோடி செலவு பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க பட்ஜெட்.
ஏங்க நாங்க சந்தா கட்டிடுறோம் இல்லைங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினா தான் நாங்க தூங்குவோம் நைட்டு தலைவருக்கு. வரோம்.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
சூப்பர், நல்லா இருந்ததுங்க படம்.
நல்லா இருக்கா?
அடிச்சிருக்கிற அடி அந்த மாதிரி நல்லா இருக்கு.
சூப்பர் தான். ப்ரோ படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அண்ணா படம் எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்குங்களா? பாக்குற மாதிரி இருக்குங்களா எப்படிங்க?
பட்டாய கிளப்புதாண்ணா படம்.
படம் அருமையா இருக்குங்க. லோகேஷனை வச்சு செஞ்சுட்டாரு ப்ரோ படத்தை.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்கண்ணா.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. படப்பா இருந்துச்சு ப்ரோ.
சூப்பரா இருக்கு ப்ரோ. ப்ரோ படம் எப்படி இருக்கு ப்ரோ?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா? கலெக்ஷன் வருமா?
கலெக்ஷன் ஆ வரும், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அப்படிங்களா? நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
நடிப்புலாம் ஓ தரமாக பண்ணிட்டாங்க எல்லாரும்.
போட்டோகிராஃபி நல்லா இருக்குங்களா?
ஃபோட்டோகிராஃபி எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அவர் lokesh சொன்ன மாதிரி one fifty rupees worth bro, ticket காசு worth.
அப்படிங்களா? Thank you thank you. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்குண்ணா?
ப்ரோ கேவலம் ப்ரோ, நல்லா இல்லை
ஏன் ப்ரோ? ஏன் ப்ரோ?
ப்ரோ, போர் அடிக்குது ப்ரோ, எனக்கு தூக்கம் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்.
ப்ரோ படம் எப்படி? அக்கா படம் எப்படி இருக்குங்க? ப்ரோ படம் படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு மேடம்?
சூப்பரா இருக்கு.
மேடம் படம் எப்படி இருக்கு ப்ரோ? ப்ரோ படம் படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு.
Thanks bro. Nice bro. Super super.
படம் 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 எப்படி இருக்கு ப்ரோ?
சூப்பரா இருந்துச்சு.
அப்படிங்களா?
ஆமா, அவ்வளவுதான்.
ப்ரோ படம்
ஒருத்தரா ஒருத்தரா சூப்பர் தான், சூப்பர்.